வாழ நினைத்தால் வாழலாம் வழியாயில்லை பூமியில் கடலில் தோணி போலே ஆசை இருந்தால் நீந்தி வா வாழ நினைத்தால் வாழலாம் வழியாயில்லை பூமியில் கடலும் சோலையாகும் ஆசை இருந்தால் நீந்தி வா பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும் பார்த்து நடந்தால் பயணம் தொடரும் பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும் கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும் காட்சி கிடைத்தால் கவலை தீரும் கவலை தீர்ந்தால் வாழலாம் வாழ நினைத்தால் வாழலாம் வழியாயில்லை பூமியில் ஆழக்கடலும் சோலையாகும் ஆசை இருந்தால் வா கண்ணில் தெரியும் வண்ண பறவை கையில் கிடைத்தால் வாழலாம் கணிந்து வளரும் காதல் எண்ணம் கணிந்து வந்தால் வாழலாம் கண்ணீழமை என்னை அணைத்தால் தன்னை மறந்தே வாழலாம் வாழ சொன்னால் வாழ்கிறேன் மனமாயில்லை வாழிலே கடலில் தோணி போலே அழுத்து சென்றால் வாழ்கிறேன் வாழ சொன்னால் வாழ்கிறேன் மணமாயில்லை வாழ்களே ஆழக்கடலில் தோணி போலே அழுத்து சென்றால் வாழ்கிறேன் கரையில் சாட்சி ஏங்கி தவிக்கும் இதயம் சாட்சி சொல்லி தெரியும் நீங்கள் சாட்சி துடித்து நிற்கும் இளமை சாட்சி இருவர் வாழும் காலம் முழுதும் ஒருவராக வாழுவோம் வாழ நினைத்தோம் வாழுவோம் வழியாயில் காதல் கடலில் தோணி போலே காலம் முழுதும் நீந்துவோம் வாழனினை தோம் வாழுவோம் வழியாயில்லை பூமியில் காதல் கடலில் தோணி போலே காலம் முழுதும் நீ